வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு கப்பல்களுக்கு தடை விலக்கிக் கொள்கிறது இலங்கை. நேபாளத்தில் நிலச்சரிவு, 11 பேர் உயிரிழப்பு. சாஹேல் நாடுகள் மீண்டும் எச்சரிக்கை. வங்கதேச வெள்ளம், 20 லட்சம் மக்கள் பாதிப்பு. நெதன்யாகு பதவி விலகக் கோரி தொடரும் யூதர்கள் போராட்டம். வரலாறு காணா வெப்பம், அமெரிக்க தொழிலாளர்களுக்கு அச்சுறுத்தல். இருதரப்பு உறவை வலுப்படுத்த பிரதமர் மோடி வருகை முக்கியம், ரஷ்யா ஆர்வம்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கை துறைமுகங்களில் வெளிநாட்டு கப்பல்களை நிறுத்துவதற்கு விதித்துள்ள தடையை அடுத்த ஆண்டில் நீக்க உள்ளதாக இலங்கை தெரிவித்துள்ளது. இலங்கையின் துறைமுகத்தில் சீனாவின் ஆய்வுக் கப்பல்கள் கடந்த சில ஆண்டுகளில் பலமுறை நிறுத்தப்பட்டன. ஆய்வுப் பணிகளை மேற்கொள்வதற்காக இந்த கப்பல்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்தியா உளவு பார்ப்பதற்காகவே அந்த கப்பல்கள் நிறுத்தப்படுவதாக மத்திய அரசு தொடர்ந்தும் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த தடையை அடுத்த ஆண்டில் முழுவதுமாக நீக்கப் போவதாக இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. ஜப்பானுக்கு சென்றுள்ள இலங்கை வெளியுறவு அமைச்சர் அலி ஷப்ரி இதனை தெரிவித்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேபாளத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவால் 11 பேர் பலியாகியுள்ளதாகவும் 8 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. பருவமழை துவங்கிய பிறகு நிலச்சரிவு மற்றும் மின்னல் தாக்குதலால் ஜூன் மாதம் முதல் 50 பேர் பலியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவுகளால் பல முக்கிய சாலைகள் மூடப்பட்டுவிட்டன. இதன் காரணமாக உணவுப் பொருட்கள் இயல்பான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளின் பொருளாதார சமூக கூட்டமைப்பின் மாநாடு துவங்கியுள்ளது. அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகளின் விருப்பங்களை நிறைவேற்றும் இந்த கூட்டமைப்பிலிருந்து மாலி, நைஜர், புர்கினா பாசோ ஆகிய சாஹேல் நாடுகள் விலகிவிட்டன. அந்நாடுகளை மீண்டும் இணைக்க பொருளாதார சமூக கூட்டமைப்பு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் சாஹேல் நாடுகளின் இராணுவ தலைவர்கள் மீண்டும் இராணுவ பாதுகாப்பு ஒத்துழைப்பிற்கான புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர்.
காலநிலை மாற்றத்தால் கொட்டி தீர்த்த மழையால் வங்கதேசத்தில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளத்தால் கிட்டத்தட்ட 20 லட்சம் மக்கள் பல்வேறு வகைகளில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. மேலும் வெள்ளத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 8ஆக உயர்ந்துள்ளது. கனமழையால் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளது. இந்த ஆறுகளுக்கு இடையே 17 கோடி மக்கள் வாழ்ந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இருதரப்பு உறவை வலுப்படுத்துவதற்கு முக்கியத்துவம் வாய்ந்த மோடியின் வருகையை எதிர்நோக்குகிறோம் என ரஷ்யா செய்தி தொடர்பாளர் பெஸ்கோ தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புடின் அழைப்பின் பேரில் நாளை மாஸ்கோ செல்லும் பிரதமர் மோடி இந்தியா ரஷ்யா மாநாட்டில் பங்கேற்கிறார். இரு நாட்டு உறவுகள், சர்வதேச மற்றும் பிராந்திய உறவுகள் குறித்தும் புடினுடன் ஆலோசனை நடத்தும் மோடி இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்ற உள்ளார். இருதரப்பு உறவை வலுப்படுத்துவதற்கு முக்கியத்துவம் வாய்ந்த மோடியின் வருகையை எதிர்நோக்குகிறோம். ரஷ்ய அதிகாரிகளுடனான இந்திய பிரதமரின் சந்திப்பு மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என ரஷ்ய செய்தி தொடர்பாளர் பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என பிரதமரின் வீட்டை முற்றுகையிட்டு யூதர்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். காசாவில் போர் துவங்கி 9 மாதங்களாகும் நிலையில் பணைய கைதிகளை முழுமையாக மீட்க நெதன்யாகு முயற்சிக்கவில்லை என தொடர்ந்தும் இஸ்ரேல் மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சமீபத்திய போராட்டத்தின் போது தண்ணீர் வீச்சியடித்து மக்கள் மீது அந்நாட்டு காவல்துறை தாக்குதல் நடத்தியுள்ளது. காலநிலை மாற்றத்தால் உருவாகியுள்ள வெப்ப அலையின் காரணமாக 13 கோடிக்கும் அதிகமான அமெரிக்க தொழிலாளர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளனர். அந்நாட்டின் வடகிழக்கு பகுதிகளில் சுமார் 38 டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்று தேசிய வானிலை ஆய்வாளர் ஜேக்கஸ் அசெர்மன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த அதிக வெப்பத்தால் திறந்த வெளியில் பணியாற்றும் தொழிலாளர்கள் வெப்ப பக்கவாதத்தால் பாதிக்கக்கூடும் என்றும் அபாயம் உருவாகியுள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.